Hello guys, welcome to Crackz Tech YouTube channel. So இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் மொபைலில் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோக்கு கீழேயே நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய இடத்தோட லொக்கேஷனுமே சேர்ந்து வர்ற மாதிரி எப்படி உங்கள் மொபைல்ஸில் ஃபோ உங்கள் மொபைலில் ஃபோட்டோஸ் எடுக்கிறோன்னு சொல்லி தான் இன்றைக்கி வீடியோன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நார்மலாக ஃபோட்டோ எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோவில் கீழே போயிட்டு அந்த ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் அந்த ஃபோட்டோவில் டீட்டெயில்ஸில் போயிட்டு பார்த்தா மட்டும்தான் அந்த லொக்கேஷன் வந்து காமிக்கும். அதுவுமே ஒரு சில டைம் வந்து காமிக்காது. ஆனால் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது, நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோக்கு கீழேயே அந்த இடத்தோட லொக்கேஷனுமே ஃபுல்லாகவே வந்து வரும். அந்த மாதிரி லொக்கேஷன்ஸ் வர்ற மாதிரி ஃபோட்டோஸ் எப்படி உங்களோட மொபைலில் எடுக்கணும்னு சொல்லி தான் இன்றைக்கி வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் உங்கள் மொபைலில் எடுக்கிறதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிபிஎஸ் கேமரா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஆப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் அவைலபிள் தான் இருக்குது. அந்த ஆப்போட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கங்க. நீங்கள் இந்த ஆப் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி உங்களோட ஃபோட்டோஸுக்கு கீழே அதோட லொக்கேஷனும் வர்ற மாதிரி எடுக்க முடியும். ஸோ ப்ளே ஸ்டோர் போய்ட்டு இந்த ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நம்ம அந்த ஆப்பை யூஸ் பண்ணி எப்படி ஃபோட்டோஸ் எல்லாமே எடுக்கிறோன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். லொக்கேஷன் சேர்ந்து வர்ற மாதிரி. இப்போ வந்து அந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கங்க. அந்த ஜிபிஎஸ் மேப்பு கேமரான்னு சொல்லிட்டு ஒரு பொம்மை கேம் ஆப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதான் வந்து அந்த ஆப்பு. அந்த ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஓப்பன் பண்ண பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி காமிக்கும். ஸோ இதில் உங்களோட லாங்குவேஜஸ் லாங்குவேஜ் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு இங்கிலீஷே போதும் அப்படின்னால இங்கிலீஷை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட்டு கீழே கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆகிறது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆரோ சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா மறுபடியும் ஒரு ஆரோ சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் கீழே ஒரு ஆரோ சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் எல்லாத்தையுமே ஆன் பண்ணி வச்சுருங்க. Camera app, microphone access, location access எல்லாத்தையும் ஆன் பண்ணி வச்சுங்க. ஆன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கீழே நெக்ஸ்ட்டுன்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்குமா, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி கேட்கும். இந்த மாதிரி கேட்டுச்சு அப்படின்னா அலோ கொடுக்குறேன்னா அலோ கொடுங்க, don't allow கொடுக்குறேன்னா don't allow கொடுங்க. கொடுத்து விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். உங்களோட மொபைலில் இன்டர்நெட் ஆனில் இருந்தால் மட்டும்தான் இந்த ஆப் வந்து ஓப்பன் ஆகும், இந்த ஆப் வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் உங்களோட இன்டர்நெட் வந்து ஆன் பண்ணிக்கிங்க. ஆன் பண்ணதுக்கப்புறம் டேரெக்டாக இப்போ வந்து கேமரா வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அங்கிட்டு இங்கிட்டு சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படி அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ வந்து தெரியும். அந்த ஃபோட்டோ தெரியுறதுலேயே கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக லொக்கேஷனும் வந்து வர ஆரம்பிச்சிடும். அதுவும் இல்லாமல் முக்கியமானது நீங்கள் லொக்கேஷனையும் வந்து ஆன் பண்ணி வச்சுருக்கணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இப்போ நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோவை கீழே கலெக்ஷன் சொல்லி ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் கீழே கலெக்ஷன் சொல்லிருக்குமா, கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணி கிளிக் பண்ணால் அந்த ஃபோட்டோ வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் எடுத்த ஃபோட்டோ ஓப்பன் ஆகிறதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா அதோட நீங்கள் எடுத்த இடத்தோட லொக்கேஷனுமே வந்து வந்திருக்கும், கரெக்டாகவே வந்து வந்திருக்கும். ஸோ நீங்கள் எல்லாருமே ஒரு ஃபோட்டோஸ் எடுக்கும்போது லொக்கேஷனும் சேர்ந்து வர்ற மாதிரி ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணி இந்த ஆப்பை யூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாம். அது போக இதில் வீடியோவுமே வந்து எடுத்துக்கலாம். இந்த லொக்கேஷன் வர மாதிரி வீடியோ எடுத்துக்கலாம், நீங்கள் ஃபோட்டோவுமே எடுத்துக்கலாம். எல்லாருமே இந்த ஆப்பை யூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி மக்களே, மீண்டும் உங்களை அடுத்த நல்லதொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, பாய்.